அதே போல இப்போ விஜய் அவர்கள் வந்து கடந்த மாதம் நடைபெற்ற அந்த சிறப்பு பொதுக்குழுவிலேயே வந்து அதிக அளவுக்கு திமுக எதிர்ப்பு தான் அவர் வந்து முன்வைக்கிறாரு. ஸோ பாஜக எதிர்ப்பு வந்து அவர் கம்மி பண்ணிட்டாருன்ற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் எழுது. ஒருவேளை குறிப்பா வந்து அடுத்தடுத்த மக்கள் சந்திப்புல வந்து அவர் திமுக எதிர்ப்பை மட்டுமே முன்வைச்சார் அப்படின்னா அது அவருக்கு பலன் கொடுக்குமா சார்?
அவர் திமுக எதிர்ப்பை மட்டுமே முன் வச்சாருன்னா அவருக்கு பலன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. சப்போஸ் அவர் தனியா நின்றாருன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அவருக்கு இன்னும் அதிகமா வரலாம், அதிமுகவுக்கு போறது குறையலாம். அப்ப அதிமுகவுக்கு தான் நஷ்டமாகும். பாஜக எதிர்ப்பை கடுமையான கொண்டு வந்தாருன்னா திமுகவுக்கு போற பாஜக எதிர்ப்பு ஓட்டை எடுக்கலாம். அதன் மூலமாக திமுக வந்து அது வாங்குற ஓட்டை குறைக்கலாம். இது மாதிரி அந்த வெறும் திமுக எதிர்ப்பு ஓட்டை எதிர்ப்பு நிலையை மட்டும் எடுத்துட்டாருன்னா அவர் வந்து கடைசி கட்டத்துல இந்த தீவிர திமுக எதிர்ப்பு நிலையை எடுத்துட்டு அதிமுகவோட சேர்ந்தாருன்னா, பாஜக இல்லாம அதிமுகவோட சேர்ந்தாருன்னா அது கொஞ்சம் டஃபா இருக்கும், போட்டி டஃபா இருக்கும். ஆனா அதிமுகவோட சேரல, திமுக எதிர்ப்பு நிலையை மட்டும் எடுத்துட்டு தனியாவே இருக்காரு வச்சுக்கோங்க, அது வந்து அதிமுகவுக்கு பெரிய பாதகமா போகும். அவருக்கு போற எல்லா அதிமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே பாதி விஜய்க்கு போயிடும். அதனால திமுக விஜய் தனியா போற ஐடியால இருக்காருன்னு பல பேர் சொல்றாங்க. அவர் தன்னுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளவுன்னு பார்க்கணும், அப்பதான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம தயாராக முடியும்ட்டு அவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, அவங்க பாக்குறாங்க ஆக்சுவலா. அதனால வந்து திமுக எதிர்ப்பை மட்டும் எடுத்தால் போராது, பாஜக எதிர்ப்பையும் சேர்த்து எடுத்தால்தான் அதிமுகவுக்கு போற ஓட்டுல இருந்து கொஞ்சம் வாங்க முடியும், திமுகவுக்கு போற ஓட்டுல இருந்து கொஞ்சம் வாங்க முடியும். இல்லாட்டி வந்து திமுகவுக்கு போற ஓட்டை வந்து அவர் ஒண்ணும் பண்ண முடியாது. திமுக அது வாங்குற ஓட்டை வாங்கிட்டு அவங்க அதுக்கு 14% நேரடியா வாங்கிட்டு அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பாங்க ஆக்சுவலா வந்து.